லாஸ்ட் டைம் இந்த பையன் நம்ம கடையில் மொபைல் வாங்க வந்திருந்தா நீங்களே பார்த்துருப்பீங்க. அந்த பையன் நம்ம கிட்ட திரும்பவும் மொபைல் வாங்க வந்தான். வந்தப்போ அவன் சொன்னது என்னன்னு நீங்களே கேளுங்களேன்.
ஃபோன் பாத்தியா, பிடிச்சிருக்காடா?
ம் பிடிச்சிருக்குண்ணே.
சரி, ஓகே ஓகே ஓகே. இந்த ஃபோனை வச்சு என்னடா பண்ண போற?
இது வீடியோ எடுக்கிறதுக்காக தானே வாங்கியிருக்கேன். நல்லா இருக்கு இந்த ஃபோனு. அது ஸ்டோரேஜுக்கு பத்தலைன்னு தானே இந்த ஃபோன் எடுத்திருக்கேன்.
சரி சரி ஓகே. என்ன படிச்சிருக்க?
பிஏ தமிழ் படிச்சிருக்கேனே.
என்னடா சொல்ற? ஓகே, எதுவும் ஜாபுக்குலாம் ட்ரை பண்ணலையா?
எல்லாரும் போனேனே, வேலை எனக்கு கிடைக்கலண்ணே.
எங்க எங்கெங்க ட்ரை பண்ண?
நிறைய இடத்துல பண்ணேன், கலெக்டர் ஆஃபீஸு எல்லா இடமுமே.
சரி, கலெக்டர் ஆஃபீஸ்லயும் ட்ரை பண்ணியா?
ம் பண்ண மாட்றாங்க.
எதுவும் சரியா ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்களா?
இந்த பையனுக்கு ஏஜ் இருபத்தி மூணு ஆகுது. பிஏ தமிழ் படிச்சும் அவருக்கு எங்கேயுமே ஜாப் கிடைக்கல. கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போய் பார்த்துட்டாரு, எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அதுக்கு நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, வீட்டில் இருக்க பெரியவங்களை கூட்டு போய் பேச சொல்லலாம்ல அப்படின்னு சொன்னதுக்கு அந்த பையன் என்ன சொன்னாருன்னு நீங்களே கேளுங்க.
இல்ல பெரியவங்க கூப்பிட்டு போய் கேட்டா என்ன சொல்றாங்க?
ம் பார்ப்போம் பார்ப்போம்னு சொல்கிறாங்க.
பாப்போம் பாப்போம்னு சொல்றாங்களா? அதனாலதான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு முன்னேறலாம் முடிவு பண்ணிட்டியா?
ம் ஆமாண்ணே.
இந்த வீடியோ நீங்களே பார்த்துருப்பீங்க. நம்மள எத்தனையோ பேர் நல்லா இருந்தும் சாக்கு போக்கு.